உலகெங்கிலும் இருக்கும் மாயம் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த நவம்பர் மாத பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். நவம்பர் மாத பலன்களை பொறுத்தவரையிலுமே சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போகிறார் நவம்பர் மாதம் எண்டில். குரு பகவான் கடகத்திற்கு அதிசார பெயர்ச்சியாக வந்துடுறார். இந்த மாதம் மட்டும்தான் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று சுக்கிரனோடு சூரியனோடு சேர்ந்து விருச்சிகத்தில் இருக்கிறார். குரு பார்வை பெறுகிறார். இவ்வளோ நல்ல விஷயம். அப்போ எல்லாருக்கும் நிறைய பொன்னான மாதம், ஒரு லைஃப்பில் திருப்பங்கள் ஏற்படுற ஒரு உச்சம், ஒரு வக்ர நிவர்த்தி ரெண்டு நடக்கின்ற ஒரு மாதமாக. எல்லாத்துக்கும் மேலே அடுத்த மாதம்லாம் இயர் முடிய போகுது சார், அப்போ இந்த மாதம் ஏதாவது டியூன் பண்ணிக்கிட்டு ஏதாவது நம்மளை நம்மளே சரி பண்ணிக்கிட்டே தான் டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கான ஒரு பொன்னான மாதம் இந்த மாதம். ஸோ இந்த மாதம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்களை தரப்போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் வெளிநாடு போவீங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்கும், யார் யாரெல்லாம் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க, யாருக்கெல்லாம் விரலெல்லாம் பணம் போன்ற நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்ங்கிறத பார்த்துடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் எங்கே இருந்தாலும் சரி, என்னோட பதிவுகளுக்காக அவர்கள் காத்திருப்பார்கள் என்று நம்புகிறேன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் தான் ஜாதகம் பார்ப்பேன். அதை நான் எல்லார்ட்டையும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வரேன். விருச்சிக ராசிக்காரர்கள் என்னை தவிர யார்ட்டையும் பார்க்கக்கூடாது. அதை நான் ரொம்ப வே கரு வருத்த வருத்தப்படுவேன் அப்புறம். ஸோ அப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது? ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மூடுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மூடு. இப்போது ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஒன்று ஆறு கூடியவன். அதே நேரத்தில் சூரியன் இருக்கிறார், அதே நேரத்தில் சுக்கிரன் இருக்கிறார். இவர்கள் எல்லாருமாக ராசியில் இருக்கும்போது என்ன ஆகும்? ஒரு மனிதனுக்கு ஓரளவுக்கு தான் லோடு தர முடியும். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா லோடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான லோடுனா எவ்வளோ வேணால் மேனேஜ் பண்ணலாம். காலைல கடை திறக்கணும், திறந்தப்புறம் இத்தனை ப்ராடக்ட் சேல் பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும் அப்படி சொன்னால் ஒரே மாதிரியான விஷயங்கள் நீங்கள் அதை செய்வதில் எந்த விதமான தவறு உங்களுக்கு ஒரு சுணக்கம் இருக்காது. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா விதவிதமான லோடு. ஃபார் எக்ஸாம்பிள் செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கும் போது திடீர்னு ஜிம்முக்கு போகணும்னு தோணும். காலைல எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா எப்படியாவது நான் உடம்பை டெவலப் பண்ணுவேன், நான் அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், நான் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணி நான் பெரிய ஆளாக போகிறேன் போன்ற எண்ணங்கள் தோன்றும். அதே நேரத்தில் ராசியில் சூரியன் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா பத்து குடைவன், ஐயா அதெல்லாம் வேணாம், காலைல ஏழு மணிக்கு தான் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸியாக இருக்கிற நேரம், அப்போ போய் ஜிம்மில் உட்காந்துக்கிட்டால் யார் லீட்ஸ் எல்லாம் கன்வெர்ட் பண்ணுறது, நம்ம இங்கே தான் இருந்தாகணும் என்று உங்களுக்கு நீங்களே ஒரு பேரியர் வச்சுக்கிட்டு அதை பார்ப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் ஏழு குடைவர், நம்ம போகிற பிஸியில் நம்ம லவ் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு இல்லை, நம்ம இன்னும் லவ் பண்ணவே இல்லை என்று திடீர்னு அப்போ தான் வந்தால் I love you darling இதெல்லாம் வரும். ஆக உங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு மூன்று ட்ரிபிள் மூடு. இந்த மூடு எல்லாத்தையும் உருவாக்குறது என்ன, ராசியில் அமர்ந்து கொண்டு இதெல்லாம் பண்ணுறார். அதை குரு பகவான் பார்க்கிறார். நண்பர்களே, குரு பகவான் குரு பார்ப்பின் கோடி புண்ணியம்னா குரு பகவான் உங்களை பார்க்கிறார். அதை அதை பார்த்து என்ன பண்ணுறாருன்னா உங்களை டெவலப் பண்ணி கொண்டு வர்றார். என்ன, இந்த மூன்று விஷயத்தையும் ஒரே ஸ்ட்ரைக்கரு மூணு பால், ஒரே ஸ்ட்ரைக்கர் மூணு காயின் அடிக்கிற மாதிரி பண்ணுறாரு. காரணம் என்ன அப்படின்னா, அதுதான் குரு பகவானோட ஸ்டைல். பாருங்க, பெரிய பெரிய கேரம் போர்டு சே சாம்பியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக்கர் இப்படி அடித்தாங்கன்னா அது மூணு நாலு காயின் அப்படி இப்படி போய் விழும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். காரணம் என்னவென்றால் இந்த குரு பகவான் தருகின்ற பொன்னான பலன்களால். அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சுக்கிரனை பார்த்துட்டார். சுக்கிரன் யார் உங்களுக்கு? உங்களுக்கு சுக்கிரன் பன்னிரெண்டு ஏழு பன்னிரெண்டு கூடியவர் என்பதால் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகி இனிமேல் ஒய்ஃபோட ஜாலியாக இருக்க போகிறீங்க. அடுத்தாக சூரியனை பார்த்துட்டார். சூரியனை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து என்ன ஏற்படுகிறது? பத்து கூடியவர் என்பதால் தொழில் பிச்சுக்கிட்டு ஓடுது, தொழிலை பற்றியான அவேர்னஸ் ஏற்படுகிறது, இதெல்லாம் வருது. இப்போது ஐந்தாம் இடத்திலே இந்த நவம்பர் மாதம் ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். அவர் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். வக்கர நிவர்த்தி அடைந்த சனி பகவான் என்ன பண்ணுகிறார்னா, பிள்ளை பிராப்தியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணுறார். குழந்தை விஷயத்தில் தான் சார் எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அது ஐவிஎஃப் பண்ணி பார்த்தேன், ஐயூஐ பண்ணி பார்த்தேன், எது பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகலை. இனிமேல் வந்து இந்த ஐந்து கூடிய சனி பகவானால் நான் அது சரியாகுமா என்ற கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, ஐந்து கூடிய சனி பகவான் உங்கள் பிரச்சனைகளை சரி பண்ணி தரார், இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி தரார். எப்படி? நான் வந்து இப்போ த ஏறாத கோயில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, பண்ணாதவ ஒரு மருத்துவம் இல்லை, சிகிச்சை இல்லை என்று வருத்தப்படுபவர்களுக்கெல்லாம் கூட ஐந்தாம் இடத்தை சனி பகவான் தருகின்ற அற்புத பலன்கள் என்ன? பார்த்தோன்னு குழந்தை கொடுத்துட்றாரு. உங்களுக்கு ஐவிஎஃபே பண்ண வேணாம், நேச்சுரலாகவே குழந்தை ஓகே ஆகிறதுக்கான எல்லா வழிகளையும் இந்த ஐந்தாம் இடத்தை சனி பகவான் செய்வார். நான்காம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது இந்த பீரியட் தான். இந்த நான்காம் இடத்து ராகு பகவான் என்ன தருவார் என்றால், உங்கள் வாழ்க்கையிலே நான்காம் இடத்து ராகு சந்தேகங்களை உண்டு பண்ணுகிறார். என்ன சந்தேகம்? நீங்கள் உங்கள் மனைவி உங்கள் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே கேட்பாங்க, நீங்கள் யார் கூடயாவது பேசிகிட்டு இருக்கியா? உங்கள் கணவர் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே கேட்பார், நீங்கள் யார் கூடயாவது பழகிட்டு இருக்கியா? அவமானங்கள் அசிங்கங்களை சந்திக்க வேண்டிய பீரியட் இந்த நவம்பர் மாதம். காரணம், இது வரைக்கும் குரு பகவான் ராகுவை பார்த்துட்டு இருந்தார், வண்டி ஓடிச்சு. இப்போ ராகுவை பார்க்குறத மிஸ் பண்ணிவிட்டு அடுத்த ஐந்தாம் இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். ராகுவை மிஸ் பண்ணுறதால உங்களுக்கு என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நற்பெயர் களங்கம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள். அப்போ பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் என்ன X X X X X யார் ஃபோன் பண்ணாலும் சரி, அம்மா சாமி நான் ஏதோ ஓரமாக உட்காந்து பொழைச்சிட்ருக்கேன், தயவுசெய்து என் வாழ்க்கையில் விளையாண்டுறாதீங்கப்பா, உங்களுடைய ப ஃபோட்டோக்களை ஷேர் பண்ண முடியுமா? வேணாம், நான் பண்ணுற ஐடியாவில் இல்லை. பார்த்து பழகுங்க. சமூக வலைதளத்திலையும் சரி, நீங்கள் ஒரு மோடில் நீங்கள் ஒன்று ப பதிவு போட்டிருப்பீங்க, அது ஒரு மோடில் புரிந்து கொள்ளப்படும். நீங்கள் ஒரு போட்டு ப பேசியிருப்பீங்க, அது ஒரு போக்கில் புரிந்து கொள்ளப்படும். ஆக இந்த நான்காம் இடத்து ராகு என்பது மிக மோசமான விளைவுகளை தரக்கூடியதாக ஒரு ஃபேக்டராக அமைகிறது. ஸோ அதே நேரத்தில் இந்த ரெண்டு குடைய, அதனால தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொன்னேன், ரெண்டு குடையவன் யார்? குரு பகவான். அவன் எட்டாம் வீட்டில் இருந்த வரைக்கும் மணி ஃப்ளோவில் பெரிய ப்ராப்ளம் இருந்தது. இப்போ அந்த மணி ஃப்ளோ ப்ராப்ளம்லாம் சரியாகி அந்த குரு பகவான் உங்களை எதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா, உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். கிருஷ்ண பரமாத்மா படுத்துன்னு இருக்கார். மகாபாரத போர் நடக்குது. அப்போது அவர் வாசர் அவ அவர்கிட்ட வந்து இவரும் வருகிறார், துரியோதனனும் வருகிறார், அர்ஜுனனும் வருகிறார் உதவி கேட்க. ஆனால் கிருஷ்ண பரமாத்மா முதலில் பார்த்தது அர்ஜுனைத்தான். அர்ஜுனனுக்கு உதவி செய்கிறார். அதே போலத்தான் குரு பகவான் வந்தோன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறதே விருச்சிக ராசிக்காரங்களை தான். உங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்லது பண்ணது போக மற்ற ராசிக்கு பண்ணால் போதுங்கிறதுனால தான் ஒன்றை உங்களை பார்க்க வர்றார். ஆக விருச்சிக ராசிக்காரர்கள் சிறப்புடன் இருக்க போகிறீர்கள். நற்பெயர் கெடாமல் பார்த்து கொள்ளுங்கள். பொழப்ப மட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. பொதுவாகவே நண்பர்களே, இந்த நவம்பர் மாத பலன்களில் அதிசிறப்பாக கருதப்படுவது நான் பார்த்த வகையிலே குருவினுடைய அதிச்சார பயிற்சி மட்டும்தான். குரு உச்சம் பெறுகிறார். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற அற்புத நிகழ்வு இந்த கடகத்தில் நடக்கின்ற குரு உச்சம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குரு உச்சம் என்பது என்னவென்றால், குறிஞ்சி பூவை போல பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நிகழ்ந்தாலுமே இவர் பார்வை அத்தனை வீரியமுடையது. இப்போ உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வை என்பது அத்தனை தீர்க்கமான பார்வை. இப்போ ஐந்தாம் பார்வையாக காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாகப்பட்ட இந்த மேஷ இந்த விருச்சிகத்தை பார்க்கிறார். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்காங்க. யார்? விருச்சிகத்தினுடைய ராசிநாதன் யார்? செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றவனாகவும் சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். அதை குரு பகவான் பார்த்துடுறார். பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரே ஸ்ட்ரோக்கில் ஒரு ஸ்ட்ரைக்கரு மூணு காயின். அப்போ இந்த மூன்று பேருடைய பலன்களும் கிடைக்க போகிறது. அடுத்து மகரத்தை பார்க்கிறார், அடுத்து மீனத்தை பார்க்கிறார். இங்கே தான் ஹைலைட்டு. மீனத்தை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது மீனத்தில் யார் இருக்கான்னா சனி பகவான் உட்காந்துருக்காரு, வக்கரம் பெற்று உட்காந்துருக்காரு. அவர் வக்கர நிவர்த்தி பெற்று விட்டுறார். இந்த குரு பகவான் பார்த்து மங்கள சனியாக மாத்துறாரு. இம்சை பண்ணுறதுக்காக வந்த சனி இப்போ இன்பங்களை தரும் சனியாக மாறிட்டாரு. ஸோ இந்த இத்தனை விஷயமே இந்த நவம்பர் மாதம் நடக்கிறது. இதில் நாம் முக்கியமான விஷயமாக கருத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், புத பகவானுடைய பயிற்சியையும் நாம் ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். புதன் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்த சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு, மூன்று ஆறு கூடவும் ஏழாம் வீட்டில் இருக்கிறான். அப்போ மனைவிக்கு வேலை கிடைக்கிறது போன்ற நிறைய நிறைய பேர் லேண்ட் வாங்க போகிறீங்க. நிறைய பேர் வந்து உடல்நலம் சரியாக போக போகிறீங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் சூரியனே குரு பார்க்கும்போது அப்பாவிடமிருந்து ஆதாயங்கள் நிறைய பேர் கிடைக்க போகுது. இந்த மாதம் முழுவதும் வெறும் மகிழ்ச்சியும் மங்களமும் தொழிலை நோக்கிய உங்களுடைய பயணமும், நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் இந்த மாதம் தான் வரப்போகுது. புதுசாக கடை தொடக்கிறவங்களாம் இந்த மாதம் தான் தொடக்க போகிறீங்க. போன்ற கடன்களை அடைக்கிறதெல்லாம் இந்த மாதம் தான் அடைக்க போகிறீங்க. அப்படி இந்த மாதம் முழுவதும் இந்த ட்ரையாங்குலர் பலன்கள் எது? குருவினுடைய உச்சமும் சனியினுடைய வக்கர நிவர்த்தியும் ப்ளஸ் வந்து மூன்று கிரகத்தை குரு பார்க்கின்ற நற்பலனுமாக சேர்ந்து அள்ளி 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 உங்களுக்கு பலன்களை தரப்போகிறார்கள்.
இந்த மாதம் யாருக்கெல்லாம் வந்து சனி வக்ரமாக சனி வக்ர நிவர்த்திக்கு பிரீத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ திருநள்ளாறு போயிடுங்க. இங்கே பக்கத்தில் சென்னையில் இருக்கிறவங்க இருந்தால் பொழிச்சலூருக்கு போங்க, பொழிச்சல் குச்சனூர் போங்க. இங்கெல்லாம் சில இங்கே அகத்தீஸ்வரர் கோயில்னு பேர், குரோம்பேட்டை பக்கத்தில் இருக்குது. சென்னை குரோம்பேட் பக்கத்தில் அகத்தீஸ்வரர் கோயில். அங்கே போனீங்கன்னா அங்கே இருக்கிற சனி பகவானை பார்க்கலாம். அதே மாதிரி குருவுக்கு சென்னையிலேயே இருக்குது திருவலியதாயம்னு பேர். பாடியில் இருக்கிற கோயில், பாடி சிவன் கோயில் திருவலியதாய அப்படின்னு பேர். இங்கே இருக்கிற கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டிங்கன்னா அது குருஸ்தலம். ஆக இதை ரெண்டு மட்டும் பண்ணுங்கள். இந்த நவம்பர் மாதம் எண்ணற்ற நற்பலன்களை கொண்டு வருது. என்ன தான் கொண்டு வந்தாலும் நம்ம தான் வேலை செய்யணும். வேலை செய்கிறது நம்ம பொறுப்பு தான். ஒரு முடிவெடுங்க, நிறையா ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.